சொல்லுவானா? அப்படி கெடுத்தவன் நான். அவன் ஒருவனாக எடுத்தானா, இருவனாக எடுத்தானா, இல்ல பத்து பேர் சேர்ந்து கெடுத்தாங்க ஐயா. வாங்கியா இல்ல உனக்கு மேக்கப் சாமான் வாங்கியா, இல்ல உனக்கு பாவாடை வாங்கியா, ஜாக்கெட் வாங்கியா, இல்ல உள்ள
நான் வாங்குவேன் வாங்குவேன்.
புரு ஆ இல்ல எப்படியா
ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகுதுங்க.
அட்ஜஸ்ட்மெண்ட்?
அப்படி இப்படி நீங்க புக் பண்ண வரீங்க, அது போல வேற யாருன்னா வந்தாங்கன்னா சைடில் பார்த்துருவேன்.
ஆமா ஆ சரியா, அது பார்த்தா கூட உனக்கு பத்தாது. அதனால தான் உன்னை பார்க்க வந்துக்கிறேன்.
பத்தாதான்.
பெரிய இடத்துலேருந்து ஒரு ஆர்டர் ஒன்று வந்துக்குது.
ஆ
நீ ஊன்னா போதும், அவ்வளோதான், ஜமாயிச்சுடுவேன்.
என்ன வீட்டு வேலையா?
ஆ இல்லை பாத்ரூம் கேட்கு, அதுல நீங்க ரொம்ப ஆத்திரம் வந்து போதும் எனக்கு.
வேற என்ன?
அது இல்லை பெரிய இடத்துலேருந்து வந்துக்குது.
சரி.
நீ சொல்றது மட்டும் செஞ்சா போதும், ஒரு நாட்டுக்கு மகாராணி கூட ஆயிடலாம்.
ஆ ஏய்
சத்தியமா விட்டு மோ இல்லை சீரியஸு சீரியஸு அப்படின்னா ஆஸ்பத்திரி போடான்னு சொல்லுவேன், எனக்கு தெரியும்.
என்னடா என்ன காமெடி பண்றியா? இல்ல இல்ல எப்ப போட மாட்டேன்.
ஆ ஆ ஆ
இல்ல அந்த மாதிரி மகாராணி அளவு என்னடா பண்றது நானு?
மோ நீ எதுமா நம்ம சொல்றது மட்டும் செஞ்சா போதுமா, சினிமா மாரிமா.
ஓ
ஆ இப்போ கதாநாயகெல்லாம் அவங்களே பெல்ட் அடிக்கிறேன் எகிறாங்க ஒன்றா அங்கே போய் அப்படி பண்ணுப்பா இப்படி பண்ணுப்பா, ஆ பாட்டு பாடுறது வாயாச்சுப்பா.
கிடையாது.
அவங்க பாட்டு பாடுறது கிடையாது, சும்மா அவர் தான். அவங்க ஒன்றும் பாட்டு பாடுறது கிடையாது.
நான்லாம் வாய் திறந்து பாட சொன்னா நல்லா பாடுவேன்.
நான் இப்படி நடக்கிறது கூட அவங்க நடக்கிறது கிடையாது.
ஆ
டைரக்டர் சொல்லி கொடுப்பாரு இப்படி நடன்னு, அதனால அவரும் இப்படி நடப்பார். அது மாதிரி தான் ரொம்ப ஈஸி சினிமா நடிக்கிறது.
ஏ டாபர்,
ஆனால் ஒன்று ஒரு காட்சி எடுக்க ஒரு நாள் ஆகும், போர் அடிக்கும்.
ஏன்
அது சரியாக நடக்க மாட்டாங்க அவங்க. இதோ அவர் நடந்து காட்டுவார், இவர் நடக்க மாட்டாரு சரியா. அதெல்லாம் போய் பார்த்துனே செத்துருவ நீ.
ஏன் என்ன சாவ சொல்ற? நீ போய் சாவு, பார்த்துட்டு வந்து தானே சாவற.
சரி சரி விடு விடு.
ஆ
இப்போ அந்த இடத்துக்கு பெரிய ஆர்டர் வந்துக்குது, சொல்கிறது செய்தியா?
ஆ ஆ எவ்வளோ பணம் ரேட்டு?
ஆ சரி பேசி உத்தித்துக்கலாமா? ஆ பேசலாமா?
ஆ
நான் இந்த மாட்டு வியாபாரம் பண்ணியிருந்தேன், குட்டை போட்டால் தான் எனக்கு வரும், குட்டை தான் இல்லை, நான் என்ன பண்ணுவேன் இப்போ? தெரு எப்படி பேசுறது?
கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
அப்பா குட்டி அப்பா.
அதுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, நான் செய்யறேன்.
ஆ சரி சரி, அந்த நாலு பிஸ்கெட் எடுத்துக்கிட்டா
சரிம்மா, சரி சரி. நாலு இல்லை மூணு தான் இருக்கு.
எனக்கு கணக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா பேச பாய். ம்
மாடு வைக்கிறதுக்கு
என்ன கை பெருசாக்குதா?
என்ன பண்றது, ஒண்ணு ஒண்ணு பெருசா வருது.
சரி அப்போ இதே
ஆஹா
வாட்ச் பேசுமா?
ஐயோ வேணாங்க, ஐயோ கட்டுப்படி ஆகாது.
இதே மோ கட்டு பீடிக்கல ஆமாப்பா, சிகரெட் பிடிமா?
ஏ போடா தாலி அத்த பையா போய். என்னடா
இதான் கட்டு பீடினா அதெல்லாம் வேணாண்ணா, அது நல்லா இருக்காது, நாற்று அடிக்காது ரொம்ப.
நான் என்ன சிகரெட் பிடிக்கிறவளா இல்ல பீடி பிடிக்கிறவளா? நானு
நீ கட்டு பீடின்னா ஞாபகம் வந்துச்சு எப்படி?
எனக்கு செட் ஆகாது.
சரி அப்போ அப்போ நீயே சொல்லு.
ஐயோ உனக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
ஆ அவ்வளோதானா?
இது இது ஓகேவா?
ஆ Okay okay. வாப்பா வா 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 வாங்க.
நண்பா, பெண்ணை பார்த்தாயா?
ஆ பார்த்துட்டேன், பேசிட்டேன், எல்லாம் முடிவாகி போச்சு.
பேசிவிட்டாயா?
நீ அறிமுகப்படுத்தி பேசினா சரியா போச்சு.
சாபாஷ்.
ஆ இருக்கு, அப்ப நில்லு கூப்பிட்றேன்.
திருமணி
ஆமாமா வா, ஆள் வந்துச்சுவா. ஏமா நீ பிறைங்க நான் வச்சுங்கிறியா?
ஏன் வயசாயிடுச்சுல்ல?
இல்ல அது அதான் நான் பார்த்தேன். சரி,
எவன் சிரிப்பது?
நான் சொன்ன ஆள் தான்.
ஏம்மா அந்த நரம்பு நோய்.
அதேதான் அதேதான். வணக்கம் போடு, வணக்கம் போடு.
ஐயா வணக்கம் வணக்கங்க.
வணக்கம்
அது போல செயலெல்லாம் போடாதுடா, அவன் அடக்கமா போடுறான்.
பெண்ணே.
டேய் என்னடா போன வேணா வாழ்ச்சிங்கிறா? ஒரு அடக்கத்தை போடுறான், நான் இப்படி வாழ்க்கை அப்படி வாங்க, அப்புறம் ஆத்திரம் வந்து எனக்கு
என்னங்க எனக்கு காலு ஊறுதுங்க, காலை சொறி நாட்டேன்.
சரிட்டா. ஆ, கால் ஊறுதுன்னா பெரிய இடம் வந்துக்குது பேரு, அதனால தான் ஊறுது.
ஆ
ஆமா, ஒன்றும் எங்கெங்கேயோ ஊறும்,
ஏ
அது உனக்கு தெரியாது. நீ இப்போ பேசுவா.
பெண்ணே,
அது தெரியாது, எப்போ தெரியாத
சரி
உன்னை நாடி வந்த காரணம்
பேசுகையா. டேய் என்னடா பேசுகையெல்லாம் தூக்கடா, டேய் பார்த்து பேசுறா.
காலு உசுரா போயிட்டு எப்ப
ஏ பேசுகையை தூக்கினா சிரிக்க மாட்டா. டேய் தமிழ்டா
பெண்ணே,
ஆ வேற எங்க ஊருதுங்க?
எப்படின்னா பேசுறான்.
பெண்ணே வணக்கம்.
ஆ வணக்கம்.
பல முறை சொன்னேன் சபைதான் முன்ன பாடாண்டியா? ஆ பேசுப்பா.
பெண்ணே,
நீ தான் பாடு, நீ பாடு, அவன் பாடு.
இல்லை நீ தான் பாடு, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு, நீ பாடு, எல்லாமே பாடு.
பெண்ணே உன் பெயர்?
என் பே எனக்கு கேட்கல.
பெண்ணே உன் பெயர்?
என் பேரு மீனா.
ஆ எனக்கு தெரியும், நீ ஏன்
மீனா.
ஆ
உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன ஏன் நீங்க நாடி வந்தீங்க?
என் மனதில் பெருத்த மனக்குறை.
மனக்குறையாண்டா ஹாஸ்பிட்டல் போறதானே?
பதில் சொல்லு. அதான் சொல்லு, நீ சொன்னா சொல்றேன், சொல்லு.
பெண்ணே,
என்ன கிட்னி ப்ராப்ளமா?
இல்ல சட்னி ப்ராப்ளம். இப்ப நான் பேசிட்டு அது போல பேசுறேன், ஒழுங்கா பேசாண்டா.
நான் இதுவரை பெண்களை பார்த்தது
எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லாண்டா.
நல்ல தோல் வெள்ளையா இருக்கு.
நண்பா,
எல்லாம் நீங்க வெள்ளை தோலா?
எல்லாம் வெள்ளத்தான்.
கொஞ்சம் என்ன ஊசி போடுவீங்களா நீங்களா?
சில இடத்த கொஞ்சம் கருப்பா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணு. ஆ மீசலாம்
ஆமா, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
எனக்கு ஒரு குறை நேர்ந்து விட்டது.
ஐயோ குறைனா என்ன வந்துச்சு?
காட்டினது பாத்தியா?
ஐயோ
குறை வந்து. ஏய் நேரா
மனதிலே குறை,
அதுக்கேடா இப்படி காட்டுறா?
அது கை பாவனை வந்திருக்கு.
ஒரு மாதிரியா சிரிக்கிறா. ஒழுங்கா சொல்றா. ஏ சொல்றா.
பெண்ணே, உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
ஆ என்ன விஷயம்?
ஏய் சொல்றா, நான் எதுக்கு வரல, நான் பாத்துக்கிறேன், நான் எப்படி பாத்துறேன்னு. என்னடா ஒரு பொம்பளை விட பேசி இப்படி பேசி கிடக்குறா? என் மானம் கூடுமா பேசுறா நீ?
நீ உட்காரா, நீ உட்கார,
மானம் எங்கேயும் போவாது, அது அங்கேயே தான் இருக்கும்.
மான மானமா நான் மேகத்தை போகும்னு சொல்லாத.
நீ உட்காரா, நீ ஏன் எனக்கு பேச்சு வர?
ரூம் போட சிரிக்கிட்டா? ரூம் நீ போடுறியா?
ரூமு போட்டா உடஞ்சிடுங்க.
பெண்ணே, உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன ஐயா, என்ன விஷயம்?
என் மனதில் இவ்வளவுதான்
ஏய் இதுவே எத்தனை காலத்துக்கு தான் காது கட்சிங்க அவங்களுக்கு தெரியுது அதெல்லாம். ஏன்டா விளக்கமா தான் சொல்லாண்டா.
ரகசியமாக இருக்கு.
ரகசியம் ஒன்றும் வேணாம், ரகசியம் பேசு.
சரி, விளக்கமாக விளக்கி சொல்லலாம், அவ்வளவுதானே.
அது தான். ஆ ஆமா சொல்லு சொல்லு.
இப்போது பாரு பெண்ணே, பவளபுரி நாட்டில் இரண்டு செல்வங்களாக பிறந்தார்கள். ராஜதுரை, பார்வேந்தன்.
ஆ
இரண்டு செல்வங்களுக்கு ராஜதுரைக்கு இந்த கள்ளழகன் பிறந்து, பவளபுரிக்கு சங்கர் சங்கீதா இரண்டு செல்வங்கள் பிறந்தார்கள்.
சரி. ஆ சரி
ராஜதுரை உடல்நல குறைவால் இறந்து விட்டார். இறந்த பிறகு வயதில்லாத காரணத்தினால் மணிமுடி எனக்கு சுட்டவில்லை, என் சிறிய தந்தை பார்வேந்தருக்கு சுட்டி விட்டார்கள்.
சரி.
சரி, பார்வேந்தருக்கு பிறகு மணிமுடி யாருக்கு சுட்ட வேண்டும்?
யார் வயசுல பெரியவங்களோ அவங்களுக்கு சூட்டணும்.
நான் கள்ளழகனுக்கு சுட்டாமல் அவன் மகன் சங்கருக்கு மணிமுடி சுட்ட வேண்டும் என்று துடிக்கிறான் பார்வேந்தன்.
ஆ ம்
ஆகையால் இந்த நாட்டை நான் அடைய வேண்டும். அதற்காகத்தான் உதவி தேடி உன்னிடம் வந்திருக்கிறேன்.
இதுக்கு நான் என்ன பண்ணணும்?
உதவி நீ சொல்ல செஞ்சா அது அதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே
நான் சொல்வது போல் செய்து முடித்து விட்டால் இந்த நாட்டுக்கு மகாராணியாகும்.
ஆ
நான் மன்னன், என் நண்பன் தளபதி.
யார்? நான் நான் தளபதி.
சரி, அதெல்லாம் இருக்கு
ஆ
எவனா போருக்கு வர சொல்ல போய் உத போட்டுக்கணும் வரணும். ஏய் வர்றா, நிதி அமைச்சர் கூடுறா.
ஐயா.
சரி, என்ன போலாக.
ஆ
சரி, நீங்க சொன்னது அந்த கறி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அது ஓகே.
சரி,
ஆனா நீங்க சொன்னது
ஆனால் என்றால் அதை சொல், அதற்கு விளக்கம் என்ன அதை சொல்.
ஆ பாத்தியா, பாத்துக்கா.
பொண்ணு ஆ ஆ நல்லா பேசுறாரு.
ஆ நீ உக்காரு, நான் பார்த்து உக்காரு.
என்னன்னா இவர் சொன்ன விஷயத்துல சில விஷயம் புரியல.
ஆ
இந்த ஏதோ சித்து பண்றாரு, இந்த ரிலேஷன்ஷிப்ல என்ன?
ஓ அது சுத்தமா உனக்கு விளங்கலை.
ஆ யாரு
சரிங்க சொல்றேன். இவங்க தாத்தாக்கு ரெண்டு பேர் பிறந்தாங்க.
தாத்தான்னா யாரு? அப்பா பெத்தவங்களா?
அப்பா பெத்துங்க.
ஆ
இவன் முதல்ல பிறந்தது இவங்க அப்பா, ரெண்டாவது பிறந்தது அவன் சித்தப்பா.
பாடுறா, என்னடா இப்படி உக்காந்துங்கிறாரு?
அது நரம்பு அப்படித்தான் இருக்கும்.
கட்டு வா. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, உனக்கு பண்ணாது. அதனால முதல்ல பிறந்தது அவங்க அப்பா, ரெண்டாவது பிறந்த அவங்க சித்தப்பா.
ஆ ஆ ம் ம்
அதான் நீ வந்து ஆட சொல்ல பார்த்து பாரு, என் ஜாமான்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ இந்த ஒல்லியா வட வட வடன்னு.
அவர் தான் இவங்க சித்தப்பா. ஆ அதே தான். இவங்க ரெண்டு பேர் பிறந்து வளர்ந்துட்டு இவங்க அப்பா கல்யாணம் ஆகி இவர் பிறந்த உடனே அவங்க அப்பா செத்துட்டார்.
ஆ ஆ ஏன்
இவர் மூஞ்சி பார்த்த உடனே செத்துட்டார். இது நரம்போடு தூக்கிங்குதுன்னு மூஞ்சி பார்த்த உடனே அவர் ஆட்டோ அட்டாக்கில் செத்துட்டார்.
ஆ சேர்த்துட்டு இருக்கிறாரு.
செத்துட்டு உடனே இந்த நாட்டு தூக்கி இவங்க சித்தப்பா கிட்ட கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவர் தான் ஆண்டுன்னு வந்தார். இப்போ வெளிநாட்டுலேருந்து அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேர் வந்தாங்க.
யார் அவங்க?
அந்த நின்றுச்ச ஒரு பொண்ணு,
இந்த வெளியே போய் அர்ஜென்டா ஓடியாந்துச்சே.
ஆ ஆ அந்த அம்மாவும் இன்னொருத்தர் இந்த பக்கம் நின்று பேர்.
ஆ ஆ ஆ ஆ குள்ளம்மா.
ஆ அவரும் ஆ அவரு அவருக்கு தான் இந்த நாட்டை ஒப்பாடிக்கணும்னு அவங்க அப்பா சொல்லிட்டார், இவங்க சித்தப்பா சொல்லிட்டாரு.
ஆ இப்போ இந்த ஆள் நிலைமை
அதனால் இவர் என்ன பண்றாரு, எங்க அப்பா தானே பெரிய ஆளு, எனக்கு தானே ஓணும் அப்படின்னு இந்த ஆள் நிற்கிறான்.
கண்டிப்பா.
இந்த ஆள் என்ன பண்ணுறது, கேட்கறதுக்கு பால் மாதிரி இந்த போல வேலைலாம் செஞ்சுங்கிறான். ஆனால் இவர் சொல்றதை நீ செஞ்சினாக்கா இந்த நாட்டை ஈஸியாக நம்ம வாங்கிடலாம்.
ஓ, இந்த சித்தப்பு மக பெருப்பு மக சண்டை.
அதே தான்.
அட டாபரு.
ஆ தேவடியா சரி விடு. அதே வேற எங்க கோட் நம்பர் அது.
சரி சரி, நல்லா புரிஞ்சிச்சு.
ஆ ஆ அதானே பார்த்தேன், டாபர் வேலையை கரெக்டாக சொல்லிட்டாங்க.
சரி நீங்க போங்க.
வேலை முடிஞ்சிச்சு போறான்ட்டாங்க. சரி பரவாயில்ல, நமக்கு ஏன் வேலை, நமக்கு கிடைக்குதா துட்டு, அதை பாரு. சரி நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் போட்டா பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
ம் ஆ
இந்த போல நரம்பு தூக்கி நிற்காத. ஏறி இனிய அவன் காலே தூக்கிட்டான், அப்புறம் என்ன தூக்குவான்?
இனி நான் பார்த்துக் கொள்வேன், இனி நான் பார்த்துக் கொள்வேன்.
நான் வரேன் பார்த்தா
ஆ
மீனா, நான் சொல்வது போல் கட்டங்களாக செய்து முடிக்க வேண்டாம்.
ஆ ஏய் ஏய் டாபர் என்ன
தேவடியாக்கா
வாங்க எங்க இப்ப போய் என்ன வேலை இருக்கு உங்களுக்கு?
என்ன என்ன யார் எனக்கா உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆ ஆ அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ஹெல்ப் பண்றேன் ப்ளீஸ்.
ஆ நான் என்ன என்ன பண்ண சொல்லுமா, என்ன பண்ணும்?
அந்த ஜூஸ் மட்டும் கொஞ்சம் போட்டு வை.
ஜூஸா சாப்பிட்டாவா?
ஆ ஏய் அது நானே போடுவேன்.
சப்தா ஜூஸா? வேற எது?
அந்த இதுவும் இல்லை என் பேக்கில், என் பேக்கில் வாழைப்பழம் கூட வச்சிருக்கிறேன்.
ஆ மாதுளம் மாதுளம் பேக்கில் வச்சுக்கிறா.
ரெண்டு மிக்ஸ் பண்ணிடு, கொஞ்சம் பார்த்து செய்ய.
சரி சரி.
என்னங்க கை விடாடா உள்ள
என்ன ஏய் பேக்கில் வாய்ப்பை வச்சுக்கிறீங்க?
பேக் இது வேணா பேக்
இதான் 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 பேக்கு, இதான் பேக்கு, இது முன்னாள். என்ன வாய்ப்பை வச்சுக்கிறேன் ஒண்ணுங்க.
இத்தமா பேக் இல்ல.
ஆ
ஐயோ அது என்னதுங்க? அந்த பேக் அட பொறம்போக்கு ஹேண்ட் பேக் நான் தெரியாதா? அவன் பேக்னா தங்க வரானே.
ஆணு என்ன ஆணு என்ன
ஆ நீ நீ
ஆணு என்ன? ஆ அப்போ நான் பேக்கா?
அப்ப நீ அவன் கேக்குறான், அவன் ஆணுன்னா என்னன்னா கூட அவனே சொல்றானா, நீ தான் அப்ப ஆணுன்னா அப்ப இவன் என்னடா?
விடு, அது கலந்து
போக போக தெரியும் நான் யாரு.
என் பையில வச்சிருக்கேன் பாருங்க.
பையிலையா?
ஆமா ஆமா.
சரி சரி, அதை நல்லா பீஞ்சு வைக்கிறேன்.
மொடுக்கு மொடுக்குன்னு குடிப்பான்.
யாரா
மொடுக்கு
கொடுக்கும்.
பாக்குறேன் உனக்கு நாளைக்கு வரிய ரசம் ஊத்துற சல சல சலன்னு.
எவ்வளவு ரசத்தை பார்த்தவன் நான், என்னிடமே வா
இல்ல இந்த பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசினா நான் உங்க கூட வந்தா செய்ய மாட்டேன்.
மீனா. எனக்கு தேவை உன்னுடைய கைவேலை.
ஆ சரி சரி, உங்களுக்காக நான் அந்த வேலையை செய்யறேன். ஆனா ஆமா, என்னன்னா நீங்க சொன்ன வேலையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிடுவேன்.
மறுபடியும் ஆனாலா என்ன? சரி ஏ
அது ரொம்ப நாள் ஆயிடாது, கொஞ்ச நாள்லயே முடிச்சிருவேன். இதெல்லாம் நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா உங்க சித்தப்பா கிட்ட நீங்க போயிட்டு இதெல்லாம் மீனாதான் பண்ணா அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா, என்ன சொன்னாலும் சொல்லுவீங்க.
ஏ ஏ ஏ
உங்களுக்கு ஓடுற ரத்தம் தான் உங்க சித்தப்பனுக்கு ஓடுது.
உண்மை.
நாளைக்கு நீ சொன்னா உங்க அம்மால உன்ன போட்டு தள்ளிட்டு போய்க்கினே இருப்பேன்.
அதற்கு அவசியமே கிடையாது மீனா.
வேற
பவளபுரி நாட்டில் இந்த கள்ளழகன் உடம்பில் உயிர் இருக்க வரை உன்னை காட்டிக் கொடுக்க மாட்டேன்.
ஆ
இது உன்மீது சாத்தியா?
வா போலாம்.
வரப்படு.
வந்து விட்டார்.
விளையாட சென்ற மகனை
என்ன என்ன திடீர்னு ஒரு சவுண்ட் கேக்குது?
என்ன தெரியலையே, சத்தம் கேக்குதே. என்ன சத்தம் கேட்கலையே, அடிக்கிற காத்துல அலை பாயுது.
யாருமே தெரியலையா?
நிஜமா என்ன சத்தம் கேக்குது? அம்மா
என் தாயே
அம்மா,
என்னன்னே தெரியல.
நம்ம என்ன பண்ணுவோம்? என்னால தெரியலையே, ஓர சத்தமா இருக்குதப்பா.
யாரம்மா?
அம்மா
இப்படியே
வந்தாங்கடாப்பா.
சொல்லுவானா?
என்னம்மா
ஒற்றை குலவசை நாட்டுக்காகாது. ஒரு பெண்ணு தனிமையில் அழுதால் அது ஏதோ காரணம் இருக்கு. என்ன காரணம்? எதுக்கு அழுகிற?
ஓ மன்னா, நான் எப்படி சொல்லுவேன் மன்னா?
சொல்லுமா சொல்லுமா.
வாயில தாமா சொல்லணும்.
வாயில சொல்றது கையில சொல்லுவாங்க, அறிவு கட்ட.
ஒண்ணு இல்ல மண்ணா, ஒண்ணு இல்ல.
ஒண்ணு இல்லாததுக்கு ஐதின்னு வந்தப்பா.
அம்மா ஒண்ணு இல்லையா?
போமா போ.
அதுக்கே அழுகுற?
அவன் போன்றது ஒரு எகத்தலமா சொல்றேன் மண்ணா.
சரிம்மா சரி, அடிக்காதம்மா,
சரி சரி, நான் இருக்கேன், நான் இருக்கேன்,
அடிக்காதே அடிக்காதே
நான் இருக்கேன்.
மொத்த வெயிட்டு நாத்தம் அப்படியே.
டேய், ஏதோ ஆதங்கத்துல பேசுறேன்.
மண்ணா,
அழாதம்மா.
நான் ஒரு நாட்டிய காரி மண்ணா.
பார்க்கிறேன் என் மக்கள் வரவேற்பை நாடி நாட்டை கத்தனை.
ஆ உத்து பார்த்துங்க. அதான்
ஆ அவ்வளவுதான். இப்போ
நான் அப்படி நான் நாட்டியம் ஆடிட்டு வீட்டுக்கு போற நேரத்துல மண்ணா
என்னம்மா ஒரு பன்னெண்டு மணி இருக்குமா? இல்ல பன்னெண்டு மணி இருக்குமா? நான் பேய்க்கு வச்சிருக்கேன்.
ரொம்ப நேரம் வேலை இல்லையே, காலை தானே.
மூணு மணி அதான் தெரியல, ஒன்றும் புரியலையா?
ஆ அதான் இருக்கும்.
என்னம்மா
அதான் இருக்குமா?
என்ன மணின்னு கேக்குறேன்.
இல்ல பேய்க்கு வச்சிருக்கேன், பயந்துச்சு அதுக்கு கேட்டேன் நான்.
இல்ல இன்னும் அரை மணி நேரம் இருக்குது.
அம்மா
மூஞ்சி பாரு அவனுக்கு.
நல்லா இல்ல.
மண்ணா, அப்படி நான் நாட்டி ஆடிட்டு வீட்டுக்கு போற நேரத்துல மண்ணா,
அம்மா அதுக்கு ஏம்மா அழுகுற?
அந்த பயணியை நீள குளோரமாக நின்று கொண்டிருந்தேன்.
அடாடா பஸ்ல வந்து நிக்குமா அந்த இடம்?
ஆ அப்போ ஒரு ஆடவர் வந்தார்.
ஆ ஆட ஒன்னா ஆம்பளை.
ஆ வந்து எங்க பேருந்து வராதுன்னு சொன்னாரா?
ஆ
அது சொன்ன உடனே நான் குறுக்கு வழியா போனேன் மண்ணா, குறுக்கு வழியா போனேன் மண்ணா.
அதுதான் தவறு. வளைந்தாலும் வழியாகாது.
ஆ
குறுக்க வழியில போனா எப்பவுமே வாழ்க்கை வளர முடியாது, நெடுக்க போகணும்.
ஆ கேட்டுக்கோ. ஆ நெடுக்க நெடுக்க போகணும்.
அது முதல்ல தெரியும்.
அரோடா போனோம்.
மண்ணா, எப்படியோ அந்த நேரத்துல மதி இல்லாம நான் குறுக்கு வழியா போனேன் மண்ணா. அப்படி நான் ஏறி கரை மேல ஏறி போகும்போது மண்ணா,
என்னம்மா ஆச்சு? என்ன ஆச்சு?
அழாத சொல்லுமா.
என்னால அது சொல்ல முடியல மண்ணா.
ஏன் என்ன வாய் அடிக்குதா?
எனக்கு வாயு கூத்துது மண்ணா.
ஏன் புளிமாய் சாப்பிட்டியா? அதெல்லாம் சாப்பிடாது, வேற எதுவும் சாப்பிட முடியாது.
எதுவே சொல்ல வர ஏன்டா இப்படி பண்ற? என்னம்மா சொல்ற?
அந்த ஏரி கரை மேல என்ன ஒருத்தன் கெடுத்துட்டான் மண்ணா.
ஐயோ, அப்படி கெட்டவன் யாருங்க? அப்படி கெட்டவன் யாருங்க?
யாருக்கு
எப்படி கெட்டான்?
யாருக்கு? பஜா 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 பஜா.
அப்படி கெடுத்தவன் யார்? அவன் ஒருவனாக எடுத்தானா, இருவனாக எடுத்தானா, இல்ல பத்து பேர் சேர்ந்து கெட்டாங்க? அவன் இரவிலே கெடுத்தானா, பகலிலே கெடுத்தானா? எப்பமா உன்னை கெட்டான் செப்பமா?
விளங்காதவன அவன் கெடுத்தாரு கண்ணீர் ஆட்டம் ஆடுற ஆட்டம். என்னமாச்சு? ஏமா கெடுத்தவா? எவன் கெடுத்தான்?
எத்தனை பேர் கேட்டாங்க? ஒருத்தரா?
டேய்,
புரியல புரியல.
எத்தனை பேர் கேட்டாங்க? பத்து பேரா பாஞ்சு பேரா?
ஒருவன் கெடுத்தாலும் கற்பு தானடா.
இது சொல்லணுமா?
யாருமா கெடுத்தவன்?
என்ன ஒருத்தர் தான் கெடுத்தாரு.
சி சப்புன்னு போச்சு கதை.
டேய் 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 டேய், ஒருவன் கெடுத்தாலும் ஒரு பெண்ணு கற்பு தானே.
அப்படி கிடையாதுங்க. ஒரு பஸ்ஸில் என்னன்னா அறுபது பேர் ஏறணும். அப்பதான் கண்டக்டரும் டிரைவரும் சந்தோஷமா இருப்பாங்க.
அப்போ
ஒரு ஆள் ஏறினா சந்தோஷமா இருப்பாங்களே. சுவாரஸ்யம் இல்லாத போடும்.
பட்டினி ஆவாது.
அப்ப இது பஸ் நான் சொல்றேன், நீ பென்றா இவா.
சொல்றேங்க. சரி விடு.
அம்மா, உன்னை கெடுத்தது யாரு?
சரிம்மா,
யாருன்னு சொன்ன எனக்கு நீதி கிடைக்குமா?
நீதிக்காக வாழ வேண்டியதான் இந்த பார்வேந்தன். அவர் யாரா இருந்தாலும் சரி, யாருன்னு மட்டும் சொல்லு.
அப்படின்னா உங்க பேரு தான் நீதி தேவனா?
ஆமா, ஏய் நீதி
இல்ல
நீதி தேவன் அவரே தான்.
சொல்லுமா,
மன்னா
சொல்லுமா, ஏன் சொல்லு.
எனக்கு பயமா இருக்குது மன்னா.
நான் இருக்கும்போது எதுக்கும் பயப்படாது.
பயப்படாதம்மா.
நான் நான் காட்டியாரியா?
அது இல்ல,
டேய் டேய்,
ஆ
அவர் பேர் சொன்ன இவங்க என்ன அடிப்பாங்களோ என்னவோன்னு.
அவர் இருந்தா அடிப்பாரு எல்லாம்.
இது வரைக்கும் அடித்தே பழக்கம் இல்லை. நீ என்ன சொல்லு, அதுக்கு நான் இருக்கிறேன்.
உன்னுடைய அண்ணன் மகன் தான் மன்னா.
அண்ணன் மகனா?
அவன் நான் கை வச்சான்
டேய் பார்த்தரையாடா, அப்பம் புத்தி தப்பாம இருக்கு.
ஐயா உண்மைதாங்க.
முதல்ல.
அவன் தான் நாட்டு மக்கள் அடிபட்டு செத்தான்னு பார்த்தான்.
அடா அவன் தான் கேட்டான்னு உனக்கு தெரியுமா? முதல்ல கூப்பிட்டுக்காருங்க.
அதான் நான் கூப்பிட்டு கேட்டு பார்த்தாதான் தெரியும்.
டேய் டேய், உண்மைதான்டா.
இந்த பொண்ணு போய் பேசினா பேசுவான். ஆ
டேய் கல்லழகா,
ஐயா வராரு,
இந்த வராது.
தந்தையே, அந்த புறத்தில் ஓய்வெடுத்துக் கொண்டே அழைத்ததாக தகவல்.
ஐயோ ஐயோ இது என்ன தப்பு?
டேய் டேய், என் புள்ளைய பார்த்தியாடா?
ஆ
கல்லழகா, உன்னை எதற்கு வழிகூட்டி அனுப்பினேன்?
தந்தையே, எதற்காக
கருத்த மூவடியை கண்டுபிடித்து வாடா என்று உரைத்தேன். இவ யார் இந்த பெண்ணு? இந்த பெண்ணை பார்த்திருக்கியா?
பார்த்திருக்கிறேன்? அதற்கென்ன இப்பொழுது
ஏய் ஏய்
அவ கண்ணீர் விடுறான். அவ கண்ணீர் அந்த மண்ணில் பட்ட அந்த மண்ணே தாங்காதுடா. நல்ல கிராமம் இது, இந்த கிராமத்தை கெடுத்துறாதுடா.
இவன் தான் அதான் கேட்டீங்க.
டேய், அவ என்ன சொல்றா தெரியுமா?
என்ன தந்தையே?
அவள் கற்பனை கெடுத்ததா சொல்றான்.
தந்தையே, அறியாத வயதில் தெரியாத தவறு செய்தே அந்த பெண் சொல்லும் வார்த்தை அனைத்தும் உண்மை தந்தையே.
போடுறா.
டேய் பார்த்தியாடா,
வெள்ளி கந்துறாரு.
ஆ
அறியாத வயதை தெரியாம
தெரியாத செஞ்சிட்டார வாய மூடி.
இது லவடா புள்ள, இது அல்லவா பிள்ளை. நான் தான் கத்துன்னு ஒத்திக்கிச்சு பாரு. ஏன்னா நானும் பார்த்துட்டேன்.
என்னத்த பார்த்த?
அது ஒன்றும் இல்லை.
டேய், எப்போ என்னை மன்னித்து விட சொன்னாய் அப்போதே மன்னித்து விட்டேன்.
அது அப்படி. ஆமாங்க
மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபிலே பிறந்தவன் தான் இவள் ஒரு நாட்டியக்காரி.
ஐயா. ஆ
இவளை கடுத்த அடுத்த திருமணம் செய்து கொள்வானா?
மகையா,
டாய், இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்.
நானா நானா தந்தையே,
என்ற மலர்வாணி. அம்மா, என் தெய்வமே,
வாமா தெய்வமே வா, கல்யாணத்துக்கு ஒத்துக்குனாங்க.
எனக்கு வேணாம் எனக்கு.
ஏமா
அதிகம் அழுவுற. வேணாப்பா வேணாப்பா,
ஐயா
அப்புறம் போய் கேஸ் கொடுப்பேன், உன் மேலதான் கேஸ் கொடுப்பேன்.
கொடு.
ஆ மன்னா, நீங்க இப்படி பேசக்கூடாது மன்னா.
எத்தனை கேச பார்த்தேன்.
எனக்கு யாரு மன்னா?
ஐயா வீட்டுக்கு போறீங்க.
நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
அட்டி வைத்தால் யார் ஒருவர் ஆடாதானே கண்ணா.
ஆ ஆடா
கல்லா என்ன தடா தடால் அம்மா கால் வீராங்க.
அம்மா
கந்தல் நான் பண்ணி
எனக்கு திடீர்னு சூசைட் ஞாபகம் வந்துச்சு.
வாமாங்க, எனது மகன்.
என்னது
சூசைட் ஞாபகம் வந்துச்சு.
சொசைட்டா சூசைடா?
ஞாபகம்?
ஆவா
சொசைட்டில சொசைட்டில என்ன
பால் கறப்பேன்.
அட போட போறப்போங்க.
விடிகால நாலு மணிக்கு அந்த மாடுகள்லாம் ஓட்டி போய் கிடப்பாரு.
அம்மா, என்னுடைய மகளை மணக்க உனக்கு சம்மதமா?
ஆ சரி சரி சார்.
சம்மதமா?
ஆ சம்மதம்.
நிஜமா நிறுத்துங்க.
என்னப்பா?
அப்புறம் உங்க பேர் கெட்டு போடும். நாட்டு மக்களா என்ன பேசுவாங்க? அவங்க பெரிய புள்ள ஒரு பொண்ணை கெடுத்துட்டான், கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அப்படி தப்பு தப்பா பேசுவாங்க. அரண்மனை மானம் போகும், அது இருவ இளவரசர் மானமும் போகும்.
ஆமா போயிடும்.
உங்க ரெண்டு பேர் மானத்தை நான் காப்பாத்துறேன், நாட்டு மானத்தை நான் காப்பாத்துறேன், என் உயிரை பணம் வச்சு இந்த மானத்தை நான் காப்பாத்துறேன்.
நண்பன் என்றால் இப்படித்தானே இருக்க வேண்டாம் அப்பா.
எப்படிப்பா?
ஆமா, உங்க பேர்லாம் கெடக்கூடாது. என் பேர் கெட்டா கூட பரவாயில்ல, இந்த பொண்ணு நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
டேய் நல்லவன்டா நீ. டேய் டேய், உன்ன மாதிரி நல்லவன் இந்த உலகத்துல ஒருவன் இருக்கு. அவன் கடுத்தவனுக்கு வர்றான், கடுத்தவனை கட்டி அறிவு இருக்கா உனக்கு? அறிவு இருக்கா இல்லையா? அடுத்தவன் தான் போவியா? நீ உனக்கு தனியா தர மாட்டியா?
அப்பா அப்பா, அவன் மூல வளர்ச்சி இல்லாதவன், அப்படித்தான் பேசுவான்.
என்ன ஏர் ஓட்டத்துக்கு கொஞ்சம் மிச்சமாவன்னு பார்த்தேன்.
மூளை வளர்ச்சி இல்லையா?
ஆமாப்பா.
சரியா போச்சு.
ஆமா, வலை
சரி இப்படி கட்ட வேலை கட்ட வேலை கட்ட வேலை கட்ட வேலை கட்ட வேலை.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல. வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள்.
மாமா
அதுப்பா பாத்தீங்க ஐயா, என்ன பண்பு என்ன
டேய் பார்த்தியாடா என் மருமகளை?
எப்பவுமே இது போல காலில் வேறாங்க, அவனை நம்பவே கூடாது.
இதுவரை நான் பார்த்த பெண்களை இவ்வளவு பணிவா பார்க்கிறேன்.
பரவசமாய்.
இவள மாதிரி ஒரு மருமகளை பார்ப்பதற்கு நான் பிறவிலே கொடுத்து வச்சிருக்கேன்.
மூஞ்ச தூக்கி
உண்மைங்க உண்மைங்க உண்மை.
என் தெய்வமே
திட்டுது பாரு, அதை கூட நம்பிடலாம்.
அம்மா எழுந்துருமா, பாத்து எழுந்துருமா.
எழுந்திருமா
சிரிச்சின்னு இது போல பண்றவங்க நம்பவே நம்பாது.
வா.
நாயா வந்தா ஆமா, அவங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் ஆச்சு.
என்னடா என்னடா சொல்ற?
என்னதா கல்யாணம் ஆச்சு?
என்னடா என்னடா சொல்றாங்க?
அது இல்லையா? அது ஓ ஓ மோ என்ன பேசுறாங்க பாருங்க.
என்னமோ இல்லைன்றாங்க.
என்னடா?
இவங்க ரெண்டு பேரும் ஆம்டா மாட்டான்னு கேக்குறாங்க.
சரி, மலர் மாலையை மாத்துங்க.
நான் அதான் சொன்னேன், அவங்க ரெண்டும் ஆம்டா.
ஏண்டா சந்தேகம் ஏன் வருது அவங்களுக்கெல்லாம்?
ஆ முக்கியமானது இல்லையாமே, லைசன்ஸ் போடலையாமே, தாலி.
முக்கியமா என்ன இருக்கணும்? லைசன்ஸ்னா
ஆ
ஆமா,
ஆமாண்டா. டேய்
இது அவசர கல்யாணம், தாலிக்கு எங்க போவேன்?
ஆ அதுக்கு அவங்க அவசரமா இருந்தாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும்?
தெரியாதா?
ஏண்டா
வேற எவனா புதுசா வந்தா நீ கல்யாணம் ஆகும்னு சொல்லி கூப்பிட மாட்டான்.
அவன் திடீர்னு வந்து திருமணம்னா என்ன பண்ண முடியும்? சரி, அவசரமா பண்ணிட்டோம். பின்ன
ஆ இந்த அதுதான் நான் ஏற்றுன்னு வந்துட்டேன்.
அடே டே சூப்பர்ப்பா.
டேய் டேய் தாலி இதை கயிறு இருக்குது என்ன
எப்பா அவன் பாயிட்லயே போட்டுக்கிறான்ப்பா.
இது போதுங்க, வெளியே தெரிஞ்சா போதும், உள்ள என்ன தொங்குதுன்னு யார் பார்க்க போறாங்க?
பரவாயில்லடா உனக்கு.
ஆ போடு, அப்படியே போடு.
அஞ்சாவது அவர் வெளி தெரிஞ்சா போதும்,
ஆ ஆனா ஒண்ணு, இந்த அறகிற ஒன்று தான் பேஜாரு, தாலிக்கு தான் நாத்துன்னு போடுவான்.
அடே எப்ப ஏன்டா டே நல்ல வார்த்தையே சொல்ல மாட்டியா?
கொஞ்சோடு பார்த்தா தான் ஒண்ணுமே.
டே தாலி அறுத்தவர ஆரம்பமே அறக்கணும்ன்றியடா.
டீ போட்டு போடுவான்.
டேய்
ஓடு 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 ஓடு, கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல
சரி போடு.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
பாதா பாதா.
ஏ.
இப்ப நான்.